செங்கோட்டையன் அவர்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது. கூடிய விரைவில் அவரை கட்சியை விட்டே தூக்கி அடிக்க போறாரு எடப்பாடி அவர்கள். நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க. அவருடைய மௌனத்தை கலைச்சு அவர் சொல்ல போற முதல் வார்த்தையே செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்க போறோம் அப்படின்னு தான். இதை நம்ம யாரோ ஒருத்தவங்க சொல்லல, அந்த கட்சியோடைய செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் தான் சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்களை மதிக்கிறதே கிடையாது, தலைமையை மதிக்காம தான் அவர் ஒவ்வொரு செய்கையும் செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பிட்டு சொல்ல போனா நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதா இருக்கட்டும், இன்னைக்கு சட்டமன்றத்துல எல்லாரும் அதிமுக வெளிநடப்பு செய்யும் போது எல்லாரும் வெளியே போகும்போது செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் ஏன் சட்டமன்றத்துல தொடர்ந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு? எடப்பாடி அவர்களுக்கு முதுகெலும்பு இருக்கா? நான் சொன்னதை எடப்பாடி அவர்களால அமித்ஷா கிட்ட போய் சந்திச்சு பேச முடியுமா அப்படின்னு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு சவால் விட்டிருக்காரு. அது என்ன சவால்? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. செங்கோட்டையன்லாம் ஒரு ஆளே இல்லை, அவருக்கு எந்த பவருமே கிடையாது. அவருக்கு அந்த ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் கிடையாது. ஒரு ஆளுமை திறமைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் கிடையாது. ஒரு கட்சியை எப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு போனோம் அப்படின்ற திறமையும் அவர் கிடையாது. அவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு தலைமையை மீறி செயல்படுற வேலையை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு. அதாவது சபாநாயகர் அவர்களை போய் நேரடியாக பார்த்ததா இருக்கட்டும், தொடர்ந்து எடப்பாடி அவர்களை வந்து புறக்கணிக்கிறதா இருக்கட்டும், இப்போ தலைமைக்கே தெரியாம ரீசெண்டாக வந்து டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களையும் நிர்மலா அவர்களையும் சந்திச்சதா இருக்கட்டும், அதெல்லாம் விட உச்சபட்சமா சரி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு பிரஸ் எல்லாம் எடப்பாடி அவர்கள் சமாளிச்சதை நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கும் ஒரு படி மேலே போய் எடப்பாடி அவர்களை கோர்த்து விடுற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்க சோழா ஹோட்டல்ல நேரடியாக செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு எந்த தகவலுமே தெரிவிக்காம நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திச்சிருக்காரு அப்படின்ற தகவல் தான் இப்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. ஏன்னா இவர் ஏன் தொடர்ந்து ஒரு தலைமையை வந்து மதிக்காம தொடர்ந்து அவங்கள போய் மீட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற அதிருப்தியில எடப்பாடி அவர்கள் இருக்காரு. அவர் கூடிய சீக்கிரமா அவருடைய மௌனத்தை கலைப்பாரு. யாரு எடப்பாடி அவர்கள் இப்ப வந்து சைலண்டா இருக்காரு பாத்தீங்களா? என்ன கேள்வி கேட்டாலும் செங்கோட்டையன் அவர்கள் தொடர்பா எந்த கேள்வி கேட்டும் எனக்கு தெரியாது, அவரை போய் கேளுங்க, நான் பார்த்ததில்ல அப்படின்னு சமாளிச்சுட்டே வராரு பாத்தீங்களா? இந்த சமாளிப்பெல்லாம் மீறி தொடர்ந்து சிக்கல் கொடுக்குற மாதிரி மறுபடியும் போய் நிர்மலா மேடம் வந்து சந்திச்சிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். அதனால கடும் கோபத்துல இருக்க எடப்பாடி அவர்கள் அவரை கட்சி விட்டே நீக்கிற வேலைக்கு இறங்கியிருக்காரு. அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையா செங்கோட்டையன் அவர்களை தான் கட்சியை விட்டு நீக்க போறாரு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களை வச்சுதான் ஒரு ட்ரம்ப் கார்டா பிஜேபி இங்க பிளான் போடுது. எதை வச்சு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகு அமித்ஷா அவர்கள் தான் சொன்னாரு, வெகு விரைவில் கூட்டணி வைக்கப்படும், 2024 தமிழ்நாட்டில் எங்களோட ஆட்சி வரும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் ஒரு வார்த்தை கூட இதை வரைக்கும் வந்து நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட விடல, எந்த பக்கத்துலயும் பதிவிடல, தொடர்ந்து மௌனமா தான் இருக்கிறாரு. ஸோ இவருடைய மௌனத்தை பார்த்த பிஜேபி டீம் என்ன பண்றாங்கன்னா, ஒத்து வராரா பாருங்க, இல்லை எடப்பாடி அவர்களை தூக்கி போட்டு அந்த இடத்துல செங்கோட்டையனை வச்சு நம்ம ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ அப்போ நம்ம கட்சியில இருந்துட்டு நம்மளுக்கே ஒரு துரோகம் பண்றாரு, நம்ம கட்சியை கொண்டு போய் எப்படியாவது பிஜேபி கிட்ட அடமானம் வைக்க பார்க்குறாங்க, நம்ம பதவிக்கு இவங்க வந்து ஆபத்து வர வைக்கிறாரு அப்படின்னு செங்கோட்டையன் மேல கடு அதிருப்தியில் இருக்கவர் கூடிய சீக்கிரத்திலே ஒரு டிசிஷன் எடுத்து செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாரு. எப்படி ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினாரோ அந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்களும் வெகு விரைவில் கட்சியை விட்டு நீக்கப்படுவார் அப்படின்ற செய்தி வெளிவதற்கு இது ஏதோ பொத்தாம் பொதுவாக வந்த செய்தி கூட கிடையாது. அதிமுகவோட செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் அவர்களே இதை வந்து வெளியிட்டிருக்காருன்னு பார்க்கும்போதா இது எவ்வளவு நம்பகத்தன்மையான செய்தி அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ வைகை செல்வன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்களாம் ஒரு ஆளே கிடையாது, அவருக்கு எந்த திறமையும் கிடையாது, அவர் ஒரு டம்மி பீஸு, அவரை பற்றிலாம் பேசி என்னோட டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு இன்னும் தகவல் வேணும்னா ஒரே ஒரு தகவல் தான், விரைவில் அவர் கட்சியை விட்டு நீக்கப்படுறது உறுதி. ஏன்னா அவர் எடப்பாடி அவர்களுடைய தலைமையை மதிக்காம கொள்ளாம எல்லா வேலையும் செய்கிறாரு. அவருக்கு என்ன, செங்கோட்டையன் அவர்களுக்கு என்னன்னா, நம்ம பார்த்து கொண்டு வந்தவர் தானே எடப்பாடி அவர்கள், ஆனா அவரு நம்மளை தாண்டி போயிட்டு இருக்காரு, நீ பொதுச் செயலாளராக இருக்காரு. அப்படி பொதுச் செயலாளராகி சிஎம் கேண்டிடேட் ஆனது கூட பரவாயில்ல, தொடர்ந்து எல்லாரையும் அவமதிக்கிறாரு. அதாவது கட்சிக்குள்ள இருக்க மூத்த தலைவர்கள் எல்லாம் தலையெடுக்க விடாம அவங்களுடைய கருத்துக்களை எதுவுமே கேட்காம சொந்தமா டிசிஷன் எடுக்கிறாரு. இது என்ன அவர் வளர்த்த கட்சியா? இந்த கட்சியை வளர்த்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களும் தான். இவர் வளர்த்த கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது இவருக்கே வந்து ஒரு ஆளுமை கிடையாது அப்படின்னு அந்த கட்சியை செய்த சைதை துரைசாமி அவர்களே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இப்போ முன்னாடி இருந்த மாதிரி அதிமுகல ஆளுமைகள் இல்லை, அதனால எடப்பாடி ஒரு ஆளுமை இல்லைன்னு அந்த தரப்பு சொல்லுது, இந்த தரப்பு என்ன சொல்லுதுன்னா இல்ல இல்ல செங்கோட்டையன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு அவங்களுக்குள்ள இப்ப மோதல் வந்து வெளியே வந்துருச்சு. அதாவது பூனை வெளியே வந்ததுன்னு சொல்ற மாதிரி இவ்வளவு நாள் பொத்தி பொத்தி வச்சிருந்தது இன்னைக்கு வெளியே வந்துருச்சு, ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கருத்து மோதல் உண்மைதான் அப்படின்ற மாதிரி. சரி, போய் மீட் பண்ணதெல்லாம் ஒரு விஷயமா? ஏதோ இப்போ அவரு சொல்லலையா எடப்பாடி அவர்கள் நான் போய் மீட் பண்ணேன் ஆனா கூட்டணி வைக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி மீட் பண்ணதான் ஒரு விஷயமா வச்சு நீங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, இன்னும் ஒரு படி உதாரணமா இன்னைக்கு நடந்த விஷயத்த நம்ம பார்த்தாலே தெரியும். அதாவது சட்டமன்றத்துல அதிமுக கட்சியை சேர்ந்த எல்லாருமே சட்டமன்றத்துல வந்து வெளிநடப்பு செய்யறாங்க. எல்லாரும் அந்த கட்சியை சார்ந்த எல்லாரும் வெளியே வந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் அவங்களை யாரையும் மதிக்காம சட்டமன்றத்திலே உட்காந்து தொடர்ந்துட்டு இருக்காரு அங்க உட்காந்துட்டு. அப்ப இது என்னத்தை காட்டுது? நீங்க எல்லாம் ஒரு ரூட்ல போங்க, நான் ஒரு ரூட்ல போவேன், எனக்கு எடப்பாடி அவர்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது, நான் எங்க செக் வைக்கணுமோ அங்க வச்சுட்டேன், எப்படி டீல் பண்ணுமோ நான் அங்க டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான போக்கா? இல்ல நானே இந்த கட்சியை விட்டு எனக்கு, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வேற ஒரு மனநிலை எப்படி இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒத்து வந்தா பார்ப்பேன், இல்ல மோடி வந்து என்ன ட்ரம்ப் கார்டாக தான் யூஸ் பண்றாருன்னா நான் டப்புன்னு போய் திமுகல உட்காரக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா திமுகல வந்து தொடர்ந்து இவருக்கு அழைப்புகள் வந்துட்டு தான் இருக்கு. உங்களை அங்க மதிக்கல, அதனால நீங்க இங்க வந்துருங்க, உங்களுக்கு அதிகாரமும் கொடுத்து உங்களை அங்கீகரிக்கவும் செய்வோம் நாங்க அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து திமுக தரப்புல இருந்து தூது போயிட்டு தான் இருக்கு. ஆனா அவர் சூழ்நிலையை பார்த்து முடிவெடுப்போம் அப்படின்னு அமைதியா இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து எடப்பாடி அவர்கள் சீக்கிரமே இவரை இந்த இடத்துல இருந்து தூக்குற வேலையை பார்க்கணும், இல்லை இது நம்மளுக்கே ஆபத்தா முடிஞ்சிடும், கூட்டணி வைக்கிறது வைக்காத அப்புறப்பட்ட கருத்து, முதல்ல செங்கோட்டையன் அவர்களை காலி பண்ணணும், இல்லைன்னா இவர் உள்ள இருந்துட்டு தொடர்ந்து எல்லாரையும் தப்பக்க இழுக்க ஆரம்பிப்பாரு. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணும், பிஜேபி கூட எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிறதா நம்ம கட்சிக்கு நல்லது அப்படின்ற கருத்தை தொடர்ந்து கட்சியில இருக்க தொண்டர்கள் மத்தியில இவர் பரப்பிட்டு இருக்காரு. அப்போ அது வலுவாயிருச்சுன்னா நாளைக்கு நம்மளோட கருத்து எடுப்படாது. ஏன்னா இப்ப சைதை துரைசாமி அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது அதான் சொன்னாரு, இல்ல நான் வந்து என்னோட கருத்தை சொல்லல, எங்களோட கட்சியோட அடிமட்ட தொண்டர்களே அதுதான் நினைக்கிறாங்க, அவங்களோட கருத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது அதிமுகவுடைய எக்ஸ் தளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எக்ஸ் தளத்துல அந்த தலைமையே ஒரு கருத்தை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வந்து போட்டிருக்காங்க. என்ன கருத்தை அப்படி போட்டிருக்காங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் மாநில உரிமையை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, மாநில உரிமையை பத்தி பேசுறாரு, இவர் இந்தியா கூட்டணிக்கு போனார் பாத்தீங்களா, அந்த இந்தியா கூட்டணி போகும்போது என்னெல்லாம் முன் வச்சாரு, நான் அவங்க கூட கூட்டணி வைக்கிறேன்னா எனக்கு நீங்க இந்த ப்ரியாரிட்டிலாம் கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு இந்த ப்ரியாரிட்டிலாம் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது வச்சாரா? அதாவது இந்தியா கூட்டணியோட முதல் கட்ட கூட்டத்திற்கு இவர் போனார் பார்த்தீங்களா, அப்போ மாநில உரிமையை பத்தி அவர் ஏதாவது பேசினாரா அப்படின்னு பார்த்தா எதுவுமே பேசல. ரொம்ப சொல்ல போனா இன்னைக்கு கர்நாடகால யாரோட ஆட்சி நடக்குது? இவங்களோட கூட்டணியான காங்கிரஸோட ஆட்சி தான் நடக்குது. இப்போ நம்மளுக்கு காவேரி பிரச்சனையால இங்க இருக்க விவசாயிகள்லாம் அடுத்த ரெண்டாவது கட்ட போகம், அந்த ரெண்டாம் போகம் அறுவடை அந்த இது பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு தண்ணி இல்லாம, காவேரி தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவரு போய் அவங்க கூட்டணி தானே காங்கிரஸ், கர்நாடகால பேசி அந்த தண்ணியை வாங்கி கொடுக்க வேண்டியதானே, இதை பத்திலாம் இதெல்லாம் மாநில இதுல வராதா, மாநில உரிமையில வராதா, மாநில நலன்ல வராதா? அதை விட்டுட்டு இவர் வந்து தொடர்ந்து அதிமுக யார் கூட கூட்டணி வைக்கணும், அதிமுக என்ன கொள்கையில இருக்கணும், அதிமுக எந்த மாதிரியான கோரிக்கைகள் வைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து அதிமுக பத்தி இவருக்கு என்ன கவலை? அதிமுக பத்தி கவலைப்படுறதுக்கு திமுகவுக்கு என்ன வேலை, ஆடு நனைதேன்னு ஓன அழுவுதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு நீட்டுக்காக இவ்வளவு போராடுது இல்ல திமுக, அன்னைக்கு நீட்டு வந்ததுக்கு யார் காரணம்? காங்கிரஸ் தான் காரணம். அவங்க கூட நீ யார் கூட்டணியில இருக்கா? நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கும் நீங்க தான் கூட்டணியில இருந்த, இன்னைக்கும் நீங்க தான் கூட்டணியில இருக்கீங்க. இப்போ சும்மா எங்களை வச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து நீட் எதிர்ப்பா நீட் எதிர்ப்பா நாங்கள் போராடுறோம், நீட்ல இருந்து விலக்கு வாங்கி தரோம் தமிழ்நாடு அரசு, நாங்கள் எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, அந்த நீட்டை விளக்குறதுக்கு எங்ககிட்ட ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் களத்துல நீங்க பேசுனீங்க. இன்னைக்கு என்ன சாதிச்சு காட்டுனீங்க? ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் காங்கிரஸ் கூட போய் கூட்டணி வச்சதை தவிர்த்து வேற ஒண்ணுமே நீங்க பண்ணல. ஆக திமுக மாநில நலன் பத்தி பேசுறது எல்லாம் வெறும் ஒரு டிராமா தான். அதுக்கெல்லாம் இப்படி அதிமுக அசராது. இனிமே அதிமுக தலைமையை பத்தியும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை பத்தியும் இனி திமுக எந்த விமர்சனமும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து அவங்களோட எக்ஸ் வலைதளத்துல ரொம்ப கடுமையா அவங்களோட தலைமை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு கருத்து போட்டிருக்காங்க. இதுக்கு திமுக தரப்புல இருந்து சூட்டோட சூட்டா ஒரு பதில் வந்திருக்கு. அது என்ன பதில், யார் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்திருக்காரு. அது எங்க கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரிக்கு அந்த மக்களுடைய நலத்திட்டங்களை கொடுக்கறதுக்காக அங்க போன ஸ்டாலின் அவர்கள் பல கருத்தை சொன்னார். மோடியோட கருத்துக்கு எதிர்கருத்தை சொன்னாரு. இன்னும் அந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்க பாத்தீங்களா அதிமுக, அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணார். ஸ்டாலின் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, எடப்பாடி அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தா, உண்மையிலே தைரியம் இருந்தா, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க போறீங்கல்ல, பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அங்க போய் கேளுங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு கொடுத்தா மட்டும்தான் நாங்க உங்க கூட கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு மார்த்தட்டி தைரியமா கேட்க சொல்லுங்க பார்ப்போம். கேட்க மாட்டாங்க. அந்த தைரியம் அதிமுகவுக்கு கிடையாது. ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு கொள்கை தனிப்பட்ட முறையில எந்த கொள்கையும் கிடையாது. அவருக்கு வந்து அவரோட கட்சிக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கையை வச்சு அவர் அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு அவர் வளர்ந்து கொண்டு போல. அவர் அது மட்டும் இல்லாம ஒரு கூட்டணி கொள்கைன்னு ஏதாவது வச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா அவருக்கு கூட்டணிக்கும் எந்த கொள்கையும் கிடையாது. அவருக்கு தேவையெல்லாம் எப்படியாவது சிஎம் பதவியை தக்க வச்சுக்கணும், அடுத்து சிஎம் கேண்டிடேட்டா தான் தான் இருக்கணும், கட்சியோட அதிமுக கட்சியோட நிரந்தர பொதுச் செயலாளராக தான் தான் இருக்கணும் அப்படின்ற நோக்கம் மட்டும் தான் அவர்கிட்ட இருக்கே தவிர்த்து மற்றபடி எந்த நோக்கமும் அவர்கிட்ட கிடையாது. ஸோ இப்படி அதிமுக தலைமை போட்ட ட்விட்டுக்கு ஒரு நேரடி பதிலாவே இந்த பதிலை நம்ம எடுத்துக்க முடியுது. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் இப்படி தொடர்ந்து தலைமையை மீறி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணமே எடப்பாடி அவர்கள் தான். இது வந்து செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் எடப்பாடி அவர்கள் மேல இந்த புகாரெல்லாம் வைக்கல. அந்த கட்சியில பல பேர் தொடர்ந்து எடப்பாடி அவர்களுக்கு எதிராக தான் கருத்துக்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் தர்ம யுத்தம் பண்ண ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாரு, இவர் எனக்கு மதிப்பு கொடுக்கல, அவரா தனியா டிசிஷன் எடுக்கிறாருன்னு சொன்ன மாதிரி, அடுத்தது செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்கி அவரும் சொன்னாரு, எனக்கு வந்து எந்த முக்கியத்துவமும் கொடுக்கல. அதாவது அவங்களுடைய அவர் எந்த மாவட்டத்தில் இருக்காரோ அந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி கட்சி சார்பாக ஆட்கள் நியமிக்கும் போது இவரை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணாம இவங்களா ஆட்கள் அங்கே நியமனம் பண்ணது செங்கோட்டையன் அவர்களை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த தலைவராக இருந்திருக்காரு. எடப்பாடி அவர்களை உள்ள கொண்டு வந்ததே அவர் தான். அப்படி இருக்கும்போது ஏதோ அவர் விட்டு கொடுத்துட்டாரு அன்னைக்கு. அவர் அதையும் சொன்னார், அன்னைக்கு கூவத்தூர்ல நான் எவ்வளோ அழகா விட்டு கொடுத்தேன், நீங்க சரி நம்ம பார்த்து வந்த பையன் நல்லபடியாக வளர்ந்துட்டு போட்டோன்னு விட்டு கொடுத்தேன், ஆனா என்னை மதிக்காம இந்த அளவுக்கு மோசமா நடத்துறீங்களே அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் இவரை வந்து சந்திக்காம இருக்கிறது. இவர் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்கேயும் அவரை சந்திக்காம இருக்கிறது. இவர் பேர் சொல்லியே பேசுறது இல்லை, எடப்பாடி அவர்கள்னு சொல்றதே கிடையாது, கட்சி பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் சொல்லி பேசுவாரு. மீறி ஏதாவது கேட்டா எனக்கு தெரியாது, நீங்க அங்க போய் பாருங்க, என்கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த நியூஸும் கிடைக்காது அப்படின்னு வெளிப்படையா பேசுறது. ஸோ இப்படி செங்கோட்டையன் அவர்கள் வந்து அது மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறதுனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு ரொம்ப முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் எடப்பாடி அவர்கள் இது வரைக்கும் வாய் திறக்கல, இனி அவர் வாய் திறக்காம தெரியல. ஏன்னா அவர் உங்க கூட கூட்டணி வச்சா தன்னோட பதவிக்கு பிரச்சனை வரும், அதிமுக ஒன்றும் இல்லாம போயிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது ஒரு வகையில் எடப்பாடி அவர்கள் நினைக்கிறது உண்மைதான், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் தான் ஒத்து வரலையே, நீங்க என்ன வச்சு அடுத்தடுத்து அறிவிக்க வேண்டியது தானே, என்ன இப்போ சொன்னீங்க ரெட்டலைக்கு சின்னத்தை பற்றி எலெக்ஷன் கமிஷன் உள்ள வந்து வேலை செய்யுன்னு சொன்னீங்க, என்ன வேலை நடந்து? ஒரு வேலையும் நடக்கல, அப்படியே அமைதியாக இருக்கு, நீங்கள் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை போய் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்படி பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு அடுத்ததான் அதிமுக சார்பாக இன்னொருத்தர் உள்ள வரார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்ட லிஸ்ட்டில் ஒன் ஆஃப் the ஆள் தான் KP Palaniswami அவர்கள். இவர் தான் போய் இந்த மாதிரி ரெட்டலை வந்து நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடாது, நாங்கள் எங்களெல்லாம் கேட்டுட்டு தான் நீங்கள் முடிவெடுக்கணும், இங்கேருந்து போன முக்கிய தலைவர்களான OPS அவர்களையும் சசிகலா மேடமையும் நீங்கள் கலந்து ஆலோசித்து எடுக்கணும் அப்படின்னு மனு போட்டாங்க பார்த்தீங்களா. அதில் இவர் ஒன் ஆஃப் the மனுதாரர். அதனால அவரும் போய் நிர்மலா மாமியை சந்திச்சிருக்காங்க. ஸோ நேற்று சோழா ஹோட்டலில் நிர்மலா மாமி அவர்களை நிறைய பேர் தொடர்ந்து சந்திச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக சீமான் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. சீமான் அவர்கள் சந்திச்சது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்களுடைய மேலிடம் சென்னைக்கு வந்திருக்காங்க, போய் பார்க்கலன்னா தப்பாயிடும் இல்லையா, அதனால அவங்களுடைய மேலிடத்தை அவர் போய் பார்த்துருக்காரு. அடுத்து செங்கோட்டையன் அவர்கள் பார்த்துருக்காரு. அடுத்து இவங்க KP Palaniswami அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக ரொம்ப ரெடியாக தயாராக காத்துட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இருக்க இவங்க. ஸோ இப்போ பிஜேபி கூட்டணி விரும்புகிறவங்க எல்லாம் தொடர்ந்து போய் அவங்கள பார்க்குறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? நாங்கள் கூட்டணிக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் சீக்கிரமாக எடப்பாடி அவர்களை தூக்குங்க, தூக்கிட்டு எங்களை உள்ள கொண்டு வந்து அடுத்தடுத்த தேர்தல் வேலையை பாருங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்ததாக இருக்கும் அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எடப்பாடி அவர்கள் இதுக்கு மேலே மௌனம் தான் சாதிக்க போறாரா, இல்லை எப்படி OPS அவர்களை வந்து கட்சியை விட்டு தூக்கி இருந்தாரோ அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்களையும் தடாலடியே தூக்க போறாரா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.